Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி பேருந்து நிலையத்தில் பராமரிப்பு பணியின் போது அகற்றப்படும் ஜல்லிகளை தாழ்வான சாலையில் கொட்டி சாலைகளை சீரமைக்காததால் பணியை தடுத்து நிறுத்திய கவுன்சிலர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் பல ஆண்டுகளாக பழுதடைந்து இருந்த நிலையில் பழுதடைந்த பகுதிகளை சீரமைக்க வேண்டுமென பொதுமக்களும் பயணிகளும் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தன. இந்த நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு ரூபாய் எட்டு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. இந்த தொகையை கொண்டு உணவக கட்டிடம், சைக்கிள் ஸ்டாண்ட், சிமெண்ட் தரைத்தளம், சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக சீர்காழி புதிய பேருந்து நிலைய வளாகத்தில் முதல் கட்டமாக ஒரு பகுதி தரைத்தளம் ஜேசிபி இயந்திரம் மூலம் தோண்டப்பட்டு அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. தோண்டப்படும் ஜல்லிகளை சீர்காழி நகராட்சி இருபத்தி நாலு வார்டு பகுதிகளிலும் தாழ்வாக உள்ள சாலைகளில் ஜல்லிகளை கொட்டி சீரமைக்க வேண்டுமென கவுன்சிலர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்தன. ஆனால் தோண்டப்படும் ஜல்லிகளை நகராட்சி நிர்வாகம் நகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் கொட்டி வருகிறது. இதனால் ஆத்திரமடைந்த நகராட்சி கவுன்சிலர்கள் பாஸ்கரன், சுவாமிநாதன், ராஜசேகர், முபாரக் அலி உள்ளிட்டோர் சீர்காழி புதிய பேருந்து நிலையத்திற்கு சென்று தோண்ட எடுக்கப்படும் ஜல்லிகளை தாழ்வாக உள்ள சாலைகளை கொட்டி சீரமைக்க வேண்டும் என கூறி பணியை தடுத்து நிறுத்தினர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
வார்டுல உள்ள ரோடுலாம் பள்ளமா இருக்கிறதுனால மழை காலத்துல தண்ணி நிக்குது. அதுக்காக சொல்லிட்டு இந்த ரப்பீஸை வந்து கொட்ட சொல்லி இந்த வார்டுல வந்து லெட்டர் கேட்டிருந்தாங்க. வார்டு வரிசையா லெட்டர் கொடுத்துருக்கோம். அந்த லெட்டரை வார்டுல கொட்டாம இவங்க கொண்டு போய் கம்போஸ்ட கொட்டுறாங்க. அந்த வார்டு தேவை தேவையில்லாத இடத்துல போய் கொட்டுறாங்க. இப்போ தேவையான இடத்துல கொட்டல. பொதுமக்களுக்கு அது தேவையான பொருட்கள் வேண்டாம்.
ஏற்கனவே கம்போஸ்ட்ல.